ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன ப்ரோ சொல்கிறீங்க, கேஎல் ராகுல் இன்டர்நேஷ்னல்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாடா? அட ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனல்கள் பேசிகிட்டு இருக்க, நிறைய ரூமர்கள் வந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். அது எந்த அளவுக்கு உண்மை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கேஎல் ராகுல் இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் ரிட்டையர் ஆகிட்டார், இதுக்கு மேலே அவர் இன்டர்நேஷ்னல் விளையாட மாட்டார், ஒன்லி ஐபிஎல் தான் விளையாடுவார் சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. அது எதுவுமே உண்மை கிடையாதுங்க. கேஎல் ராகுல் ரிட்டையர்மெண்ட்லாம் எதுவும் ஆகலை, அவர் தொடர்ந்து விளையாடுவார், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ கூட துலீப் டிராபிக்கோசரம் பயிற்சி ஈடுபட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் அதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அடுத்த வாரம் Bangladesh series, New Zealand series, Australia series சொல்லிட்டு நிறைய test match, O D I, T twenty சீரீஸ்லாம் வருது. கண்டிப்பாக அதில் இருப்பார். அதனால் நிறைய பேர் வேணும்னே ரூமர் கிளப்பி விட்டுருக்காங்க, கேஎல் ராகுல் இதுக்கு மேலே விளையாட மாட்டார், கேஎல் ராகுல் அவ்வளோதான், அவரோட இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நல்ல பிளேயருங்க கேஎல் ராகுல். நம்ம அவர் ஐம்பது ஒரு உலகக்கோப்பையில் பார்த்துருப்பீங்க, என்னமா சூப்பர் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். கீப்பிங் நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பரான கீப்பிங்லாம் பண்ணார். அதனால் நல்ல பிளேயரை ஏன் இதை மாரி பேருக்கு எடுக்கிறீங்கன்னு தெரில. கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா கேஎல் ராகுல் உண்மையாக ஒரு நல்ல பிளேயர், நல்ல ஃபினிஷிங் ரோல். அவர் ஓப்பனிங் விட்டால் ஆடுறாரு, ஃபினிஷிங் விட்டால் ஆடுறாரு, மிடில் விட்டால் ஆடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு எல்லா பொசிஷனிலும் ஆடுற பிளேயர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் கேஎல் ராகுல் அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு தான் அட்வான்டேஜ், எந்த பொசிஷனில் விட்டாலும் ஆடுறாரு. அதனால் கண்டிப்பாக அவர் மேலே இந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் வந்துட்டுருக்கு, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்ன பொ என் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் எடுக்கலை, அது காரணமாக வச்சா ஆள் தான் அவரை அவாய்ட் பண்ணுறாங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அவர் எடுக்கலை, இதுக்கு மேலே அவரை டி டுவெண்ட்டியில் எடுக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே ஓடிஐயில் எடுக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே அவர் ரிட்டையர்மெண்ட் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வேணாங்க. நல்ல ஒரு பிளேயர் கேஎல் ராகுல், கண்டிப்பாக ஒரு மேலும் இன்னும் நிறைய விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரோஹித் சர்மா, விராட் கோலி போயிட்டாங்கன்னா அடுத்து ஒரு சீனியர் பிளேயராக கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட் இவங்க தான் இந்திய அணியை வழி நடத்த போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக கேஎல் ராகுல் போன்ற ஒரு பிளேயர் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமான ஒரு பிளேயர் வரணும், விளையாடணும், எல்லா மேட்சும் விளையாடணும், மூன்று விதமான ஃபார்மேட்லேயும் விளையாடணும். அது எந்த விதமான சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல பிளேயர் கேஎல் ராகுல். அதனால் கண்டிப்பாக அவர் தொடர்ந்து விளையாடுவார். இது யாரும் நம்பாதீங்க, கேஎல் ராகுலை எதுவும் ரிட்டையர் ஆகலை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷிகர் தவான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. உண்மையாக ஒரு நல்ல பிளேயர் அவர் கூட. ஏன்னா இந்திய அணியில் கௌதம் கம்பீருக்கு அப்புறம் அவர் தான் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் இந்திய அணியில் ஆட்டு கண்டினியூவாக ஆடிட்டு இருந்த பிளேயர். ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் ஃபே ஒரு பேர்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அண்ணல் பறக்குன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நிறைய ரெக்கார்ட் ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க. பட் அவர் ரிட்டையர் ஆகிட்டார், கொஞ்சம் சேடான விஷயம் தான். பரவாயில்ல, எல்லாரும் அடுத்த பிளேயர் வளர்ந்து வரணும்ல, அதனால் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார், அவருக்கு ஒரு ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் சொல்லிடலாம். பட் கேஎல் ராகுல் ரிட்டையர்மெண்ட் ஆகலை, யாரும் நம்பாதீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ரூமர்ஸ் எல்லாம் நீங்கள் யாரும் நம்பாதீங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.